ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினால் செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாளிலே கூட நாம் செய்தியுடைய தலைப்பு உங்களுக்கும் விடுதலை, உங்களால் மற்றவர்களுக்கும் விடுதலை என்ற தலைப்பின் கீழ் நாம் சிந்திக்க போகிறோம். வசன ஆதாரமாக நாம் அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை, நடுராத்திரியில் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். 26வது வசனத்துல, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. இந்த இடத்துல பவுலும் சீலாவும் கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொன்னார்கள். குறி சொல்லுகிற ஒரு ஸ்திரீ, அவளுடைய வருமானம் கெட்டுப்போனது. அவள்கிட்ட இருந்த அந்த குறி சொல்லுகிற ஆவியை இவர்கள் விரட்டினபடினால ஆதாயம் அற்று போயிற்று என்ற அவளுடைய குறி சொல்லுகிற ஆவியுடைய அந்த எஜமான்கள் கண்டு இவங்களை பயங்கரமா அடிச்சு இவங்களை சிறைச்சாலையில போடுறதை நம்ம பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையிலையும் நாம் கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலை ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படி நடந்துருச்சே, இந்த கடவுளை நம்பி நம்ம இப்படி வந்ததுக்கு இதுதான் நம்மளுக்கு பனிஷ்மெண்டா என்று அவங்க உள்ளம் நினைக்காதபடி அவங்க அந்த சூழ்நிலையிலையும் அவங்க என்ன பண்ணாங்க, பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அது மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அந்த நேரத்துல அவங்களுக்கு உதவி செஞ்சவர் பரிசுத்த ஆவியானவர். அவங்களை ஜெபம் பண்ணும்படி அவர் வைத்திருக்கிறார். அவங்க துதித்து பாடினாங்க. துதித்து பாடுறப்ப அவங்க பாடின சத்தத்தை யாரெல்லாம் காவலில் வைக்கப்பட்டிருந்தார்களோ எல்லாரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நடந்த காரியம் என்ன? சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியா பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமி அதிர்ச்சி உண்டானது. கதவுகள் எல்லாம் திறக்கப்பட்டது. எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. ஆமேன். பவுலு சீலா நிமித்தமாக அவர்களுக்கு ஒரு விடுதலை தேவனாகிய தேவன் கொடுத்தார். அவர்களால மற்றவர்களுடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்களும் கூட ஒருவேளை மிகவும் வேதனையான ஒரு சூழ்நிலை, சிறைச்சாலை போன்ற அனுபவங்கள், கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் உங்களால தாங்க முடியல, அந்த பிரச்சனையை தாங்க முடியல, வேதனையை தாங்க முடியல, துன்பத்தை தாங்க முடியல அப்படின்னு நீங்க சொல்லி, நான் ஒரு அடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், ஒரு சிறைச்சாலை போன்ற ஒரு அனுபவத்துல இருக்கிறேன், என்னால ஒண்ணும் பண்ண முடியாது, என்னால ஊழியத்தை செய்ய முடியல, என்னால குடும்ப வாழ்க்கையை நடத்த முடியல சொல்லி கலங்கி கொண்டிருப்பீர்களா? நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம் ஜெபம் பண்ணி கர்த்தரிடத்துல உங்கள் காரியங்களை சொல்லி நீங்க தேவனை துதித்து பாடும் பொழுது நீங்களே விடுவிக்கப்படுவீர்கள். உங்களோடு கூட இருக்கிற எல்லாருடைய கட்டுக்களும் கலந்து போகும்படியாக அவர் அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். அந்த தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், உன் கட்டுக்களை அறுப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவன், அவர் கட்டப்பட்டவர்களை விடுதலையாக்குற தேவன். ஆமென். பவுலும் சீலாவுக்கும் அற்புதம் செய்த தேவன், அவர்களால மற்றவர்களுடைய கட்டுக்களும் கலன்று போகும்படி செஞ்ச தேவன், உங்களுடைய ஜெபத்தினால, உங்களுடைய துதி ஆராதனைகள் பாடல்களால மற்றவர்கள் விடுதலாகும்படி செய்வார். இதனால கேட்ட வசனத்தின்படி நடக்க பரிசுத்த ஆவியானவர் ஒருவருக்கு கிருபை பாராட்டுவாராக. நாம் ஜெபித்து முடிப்போம். அன்புள்ள இயேசப்பா, நன்றி சுவாமி. எந்த சூழ்நிலை நாங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணி உம்மை துதித்து பாடி அந்த பிரச்சனையிலிருந்து, துன்பங்களிலிருந்து, சோதனையிலிருந்து வெளியில வர கர்த்தருடைய ஆவியானவர் ஒருவருக்கு கிருபை பாராட்டுவீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.